Praise the Lord. லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ள இளையகுமாரன் மூத்த குமாரன் சரித்திரத்தில் இளையகுமாரனை பற்றி அவன் வீணாய்ப் போனவன், கெட்ட குமாரன், பல வழிகளில் செலவழித்தவன் என்று சொல்லி அவன் மனம் திரும்பி வந்தவுடன் அவனுடைய தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டான் என்று நீண்ட நேரம் பிரசங்கம் செய்யும் மூத்த ஊழியர்கள் ஏன் மூத்த குமாரனை கண்டிப்பதில்லை? மூத்த குமாரன் பற்றி வாய் திறப்பதில்லையே. அந்த மூத்த குமாரன் அவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதே. இப்பொழுதுள்ள சபைகளின் நிலைமையும் அப்படியே இருக்கிறது. வறுமையில் உள்ளவர்கள், எளியோர், தங்களை தாங்களே கீழ்ஜாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்தால் இந்த மூத்த குமாரர்கள் சபையின் போதகர் உள்பட அநேகர் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லையே, அவர்களை புறக்கணிக்கிறீர்களே, ஏன் மனம் திரும்ப மாட்டீர்களா? ஆண்டவர் கேட்கிறார், மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று.